சீக்கிரம் சீக்கிரம் போறேன். அந்த கோயக்காவன் என் முதலாளி இன்கிரிமெண்ட் அதிகமா போடுவானான்னு தெரியலையா?
என்னடா எங்க அவ்வளவு பாஸ்டா போறா?
அட தத்து முச்சுனே, போகும்போது எங்க போறேன்னு கேக்குற, விளங்குமாடா?
அது விளங்காம போனாலும் பரவாயில்ல, அதான் கேட்டல, எங்க போறா?
வேலைக்கு போறேன். உன்ன மாதிரி தத்தல மாதிரி ஊர்ல சுத்தினுங்கிறேன். அட போடா.
டேய் டேய் டேய், எங்கடா வேலை?
மாடசாமி அந்த மெக்கானிக் செட்ல.
நெக்கிலவ பேசுற, இருடா உன்னை பாத்துக்கிறேன்.
இது எப்பதான் பழிக்கான்? போகும்போது வரும்போதெல்லாம் பாத்துக்கிறேன்.
நோ, இங்க என்ன பண்ணிக்கிறா?
மூணு நாலு மாசம் ஆகுது இதை பார்த்து, பழிக்கவே மாட்டேங்குதுடா.
சரி அந்த கதையை விடு, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடா என்னடா முக்கியமான விஷயம்?
காதை கூடு. ஓகேவா?
என்ன சொன்ன? ஒண்ணுமே கேட்கல.
ஐயோ, இந்த காது கேட்காதுல்ல, அந்த காதை கொடு. இப்ப புரியுதா?
ஆ புரியுது புரியுது, நான் பாத்துக்கிறேன் விடு, கவனிச்சிருவல்ல.
கவனிச்சிடுறேன்.
அப்பன்னா சரி.
ஆனா உள்ள எதுவுமே தெரிய மாட்டேனா?
தெரியும் பாருடா, நல்லா குண்டா இருக்கும்.
எனக்கு தெரியல, நீ வந்து பாரேன்.
அட யார் இவன், நான் எல்லாம் பார்த்து எல்லாம் செய்ததுக்கு அப்புறம் தான்டா இப்ப பெரிய மெக்கானிக்கலா இருக்கான்.
என்னத்த கீரியோ, இந்த ஓயர் வேற எட்ட மாட்டேன்தா.
இப்ப இருக்கிற பசங்க உடம்ப வளைச்சு நெளிச்சு வேலை செய்யுதுங்களா பாரு.
என்னண்ணா மெக்கானிக் வேலை ஆயிட்டு போதே?
அது பாட்டுக்கு போகுது. என்ன விஷயம்?
எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு மேனேஜர் போஸ்டிங் ஆள் தேவையா?
மேனேஜர் போஸ்டிங்கா? எவ்வளவு சம்பளம்?
படிப்பு கிடிப்புலாம் எதுவும் தேவையில்லைண்ணா, ஸ்டார்டிங்கே ஐம்பதாயிரம் ரூபாய் தராங்களாம்.
ஐம்பதாயிரமா?
நீ ஏன்டா இப்ப வாய பொழக்கிற?
என்னப்பா தம்பியா, நீ எதுனா போறியா என்ன?
ஐம்பதாயிரம் ரூபாய் ஆச்சா, என்ன சேர்த்துப்பாங்களாண்ணா?
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, சேர்த்துக்கிறா சேர்த்துக்க போறான்.
ஏய், இங்க வேலை செய்யறவன போய் கூப்பிடுறா. டேய், நீ வேலை செய்டா.
நீ குடுக்குற ஏழாயிரம் ரூபாய்க்கு இங்க கறி பூசின்னு வேலை செய்யணுமா? போடா.
டேய், என்னடா வேலை கேட்கும் போது அப்படி கெஞ்சி கூத்தாடி வந்தா இப்ப என்ன இவ்வளவு நெக்கலா பேசுற?
நான் அப்படித்தான்டா பேசுவேன். நான் இனிமே பிப்டி தௌசண்ட் சம்பாதிக்க போறேன்டா.
டேய், இதெல்லாம் நல்லதுக்கு இல்லடா, பாத்துக்கோ.
நேரம் நல்லது இல்ல கெட்டது இல்ல, அப்படியே மூக்கு அப்பிடுவேன். வேணா போலாம்.
தம்பியா கரெக்டா தான் முடிவு எடுத்துக்கிறியா?
கரெக்டா எடுத்துட்டேன். எனக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்துரு.
போடுகாலு எப்படி பேசிட்டு போகுது பாரா.
ஏ
One hour later.
நாதாரி பச்சைல புடிங்கி திட்டு பையன் கபோதி இப்படி பண்ணிட்டானே.
தெரிதாப்பா வயிற?
ஆ தெரிதுண்ணா தெரிதுண்ணா.
ஆனா யாரையும் வேலைக்கு சேர்த்துட்டு போலுக்குதா?
ஆமா சேர்த்துட்டேன். நெக்கலா பேசிட்டு போய் இப்ப திரும்பி வந்துக்கிற.
அந்த நாதாரி கனவு காண்டானா, அதுக்கு கூட்டுன்னு போயிட்டானா.
என்ன தெனவிட்டா பேசிட்டு போனடா நீ?
சரி, எப்படியோ அந்த வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேன்னு தெரிஞ்சிச்சா. யாரு அது புதுசா வேலைக்கு சேர்த்துக்கிறா?
நான் தான்.
என்ன சொல்லுவேன் என் உள்ளம் தாங்கல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். யாராவது ராயல் என்ஃபீல்டு பைக் விற்கிறது இருந்தா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.